கோயம்புத்தூர்ல இருக்கிற மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனில் ஒருத்தர் தான் நம்ம டாக்டர் a velumani. ஆக்சுவலி அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த தைராய்டு பற்றிய பரிசோதனைகளை மேற்கொள்ளும் ஒரு நிறுவனத்தை தான் கோயம்புத்தூரில் வந்து நடத்திட்டு இருக்காரு. ஸோ மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன். அவர் பேரை சொன்னாவே எல்லோருக்கும் தெரியும், அந்த அளவுக்கு ஒரு டாப் டக்கர் பிஸ்னஸ்மேன். அந்த பிஸ்னஸ்மேன் டாக்டர் ஏ வேலுமணிக்கு ஒரு கனவு. என்ன கனவுனா, அவர் ஒரு தீவிரமான வெறித்தனமான ஒரு rajini ரசிகர். ஸோ ரஜினியை வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நேரில் பார்த்துட மாட்டோமா, பார்த்து ஒரு ரெண்டு வாரத்தை அவர்கிட்ட பேசிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம், கனவு எல்லாமே அவர்கிட்ட இருந்திருக்கு. இப்போ அவர் யாருன்னு பார்த்தா நம்ம நடிகர் சிவகுமாரோட நெருங்கிய நண்பர். இப்போ அவர்கிட்டையும் இந்த ஆசையெல்லாம் சொல்லியிருப்பார் போல. இப்போ ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தான் அவருடைய கனவு நனவாயிருக்கு. அதுவும் ஐம்பது வருட கனவு. ஐம்பது வருஷமா ரஜினியை மீட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோடு இருந்திருக்காரு மனுஷன். இப்போ நிஜமாவே ரஜினியை சந்திச்சு பேசியிருக்காரு. ரஜினியை சந்தித்து பேசிய அந்த அனுபவத்தை வந்து ரொம்ப சிலாயிச்சு பதிவு பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய கனவு நனவானது, ஐம்பது வருட காத்திருப்பு இன்னைக்கு வந்து நிஜமாவே நடந்துருச்சு. என்னை பற்றி அவர் கேள்விப்பட்டிருந்தது ரொம்பவே மகிழ்ச்சி, இன்ப அதிர்ச்சி. எனது கதை, எனது பயணம் நாற்பது முழு நிமிடங்களை எனக்காக ஸ்பெண்ட் பண்ணார் rajini சார். அதுவும் சூப்பர் ஸ்டாராக இருக்கிற அவரே பார்த்தீங்கன்னா என்னுடைய பஞ்சு லைன்லாம் அவர் பேசினார். ஒவ்வொரு பஞ்சு லைனையும் சொல்லி சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. என்னால் வந்து நம்பவே முடியல, என்னோட பஞ்சு லைனை பஞ்சுக்கு புகழ்பெற்ற rajini சாரே திருப்பி சொல்கிறாரே அப்படிங்கிற ஒரு இன்ப அதிர்ச்சி தான். குளிர்ச்சியான சிரிப்பு, தூய்மையான கவனம், அவரை சந்தித்த போது தொடர்ந்து ஊக்கப்படுத்துங்கள் அப்படின்னாரு. வாவ், என்ன ஒரு பயணம், என்ன ஒரு மனித தன்மை, அவர் ஒருவர் மட்டுமே அப்படின்னு நம்ம பிஸ்னஸ்மேன் டாக்டர் a velumani அவர்கள் பதிவிட்டிருக்காரு. ஸோ வேலுமணியோட இந்த நெகிழ்ச்சியான பதிவையும் அவருடைய ஐம்பது வருட கனவு நனவானதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.